அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏழாம் இடம் சொல்லும் ரகசியம். ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் அல்லது ஏழாம் பாவம் சொல்லும் ரகசியம். ஏழாம் இடம்னா என்ன? ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஏழாம் இடங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடம் சொல்லலாம். ஏன்னா நம்மளோட ஆப்போசிட் பர்சன், அதாவது நம்மளுக்கு ஆப்போசிட் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட்டு தொழில் பண்ணுறவங்க யார், நம்மளோட நண்பர்கள் யார், நம்மளோட வாழ்க்கை துணை யார், அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி யாருன்னு தீர்மானிக்கக்கூடிய இடமே இந்த ஏழாம் இடம் தான். அப்போ ஏழாம் இடங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஒன்றாம் இடத்துக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட் ஒன் எயிட்டி டிகிரி நூற்றி ஐம்பது டிகிரி ஆப்போசிட்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல தான் வரும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன ராசியாக இருக்கலாம், என்ன லக்னமாக இருக்கலாம், என்ன நட்சத்திரமாக இருக்கலாம், என்ன நட்சத்திர பாதமாக வேணால் இருக்கலாம், சரிங்களா? லக்னத்துக்கு ஏழாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏழாம் இடங்கிறது திருமணத்தை குறிக்கிற இடமே இந்த ஏழாம் இடம் தான். நண்பரை குறிக்கிற இடம் இந்த ஏழாம் இடம் தான். கூட்டு தொழில் சொல்கிற இடமும் இந்த ஏழாம் இடம் தான். தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கிற இடம் இந்த ஏழாம் இடம் தான். தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி அடைகிறாங்களா இல்லையா இல்லையான்னு சொல்கிற இடமும் இந்த ஏழாம் இடம் தான். ஏழாம் இடத்தை வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லலாம், சரிங்களா? ஏழாம் இடம், சரிங்களா? ஏழாம் அதிபதி ஒரு சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலுத்திருப்பார். வலுத்து நல்லா உங்களுக்கு சுபகிரகத்தோட சம்மந்தம் வலுத்திருக்குன்னு என்ன அர்த்தம்? சுபகிரகங்களோட சேர்க்கை, சுபரோட வீட்டில் இருக்கிறது, சுபகிரகங்களோட சம்மந்தப்படுறது, இல்லை சுபகிரகமே ஏழாம் இடத்துல இருக்கிறது தான் வலுத்து இருக்குன்னு சொல்றது. இப்போ ஏழாம் அதிபதி ஒரு சில பேருக்கு நீச்சமாக இருப்பார். ஆனால் சுபகிரகத்தோட சம்மந்தம் ஏற்பட்டால் அப்படியே தலைகீழாக மாறிடும் பலன். ஏழாம் அதிபதி ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வலிமையாக இருந்து பாவகிரகத்தோட சம்மந்தப்பட்டால் கெட்டு போயிருச்சுன்னு தான் அர்த்தம். அதுதான் அமைப்பே, சரிங்களா? அப்போ ஏழாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழாம் அதிபதி வலுத்து இருக்கிறது ரொம்ப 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 அவசியம். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஏழுலேயே இருப்பார் பாருங்க. ஒரு சில பேர் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஏழுலேயே இருப்பார், வலுத்து இருப்பார். அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அது வந்து சுபகிரகமாக பாவகிரகமாக அடுத்த கட்டம், சரிங்களா? இப்போ ஏழாம் இடத்துல ஒரு சில பேர் சனி சொந்த வீட்டில் வலுத்து இருப்பார். திருமண வாழ்க்கையில் ஒரு சில பேர் கசப்பு கொடுக்கும், ஆனால் பிரிய மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு ஏழாம் அதிபதி வந்து குருவோ இல்லை சுக்கிரனோ சம்மந்தப்பட்டிருக்கும். ஏழாம் அதிபதி குருவாவோ இல்லை சுக்கிரனோ இருப்பார். ஆனால் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. திருமண வாழ்க்கை சொர்க்கம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? இதெல்லாமே இந்த ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் வலுத்து இருக்கிறவங்களுக்கு மட்டுமே தான். ஏழாம் அதிபதி வலுத்து இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திருமணம், நல்ல ஒரு வாழ்க்கை துணை, நல்ல ஒரு கலத்தரம் அமையிறது நிறைய ஜாதகத்தில் பார்க்க முடியுது. ஏழாம் அதிபதி வலுத்து இருக்கவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க ஃபர்ஸ்ட். இப்போ ஏழாம் அதிபதி வலுத்து இருக்கவங்க ஜாதகமெல்லாம் பாருங்க, நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஏழாம் அதிபதி நீச்சமாய் ஏழாம் அதிபதி கெட்டு போனவங்க ஜாதகமெல்லாம் பாருங்க, அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது. அதிகபட்சம் ஒன்று ரெண்டு மூணு தான். அதுக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்க அதிகபட்சம். அதுக்கு மேலே இருக்கிற வாய்ப்பே இல்லை. ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கவங்களுக்கு நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. எப்பவுமே உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும், எப்பவுமே உங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் இருப்பாங்க. அது எல்லாமே ஏழாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு தான் நல்ல திருமண வாழ்க்கை அமையுங்க. ஏழாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு. ஒரு சில பேருக்கு ஏழாம் அதிபதி சனியாக இருப்பார். கடக லக்னத்துக்கோ சிம்ம லக்னத்துக்கோ ஏழுலேயே சனி இருப்பார். ஆனால் கூட குருவோ இல்லை சுக்கிரனோ இருந்திருப்பார். திருமண வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் தனிச்ச சனி கெடுக்கும் திருமண வாழ்க்கை, கண்டிப்பாக கெடுக்கும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கை கெடுக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது.
ஏழாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு நல்ல சுபகிரகங்களோட சேர்க்கை, ஏழாம் அதிபதியோட குரு இருக்காரு, ஏழாம் அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்திருக்காரு, இல்லை ஏழாம் அதிபதி வளர்பிறை சந்திரன் சேர்க்கை அல்லது பார்வையில் இருக்காருன்னா நல்ல தாம்பத்திய சுகம், நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை, நல்ல தாம்பத்திய சுகம், ஒரு நீடித்த இல்லற வாழ்க்கை, நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு வந்து பாருங்கள், அந்த தசை நடந்துருச்சுன்னா திருமண வாழ்க்கை சொர்க்கமாக இருக்குங்க. அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பாங்க அந்த டைமில். நல்ல திருமண வாழ்க்கை அவங்களுக்கு அமையும், நல்ல கணவன் அவங்களுக்கு அமைவாங்க, அல்லது நல்ல மனைவி அமையிறதெல்லாம் பாருங்கள். அந்த ஏழாம் அதிபதி வலுத்து தசை நடத்துகிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படுத்தி தரும். அதில் நம்ம சந்தேகமே கிடையாது, மாற்றமே கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு ஏழாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருப்பார், மனைவியே எதிரியாக இருப்பாங்க, அல்ல கணவனே எதிரியாக இருப்பாங்க. ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கவங்களுக்கு தசை நடத்துகிறவங்களுக்கு மேக்சிமம் பாருங்கள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அந்த அமைப்பு எல்லாமே வந்து ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கவங்க தான். ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது, தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்காது, கணவன் விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு கணவனோ அல்லது மனைவியோ பாருங்கள், ஒன்றா இவங்க ஒரு ஊரில் இருப்பாங்க, இவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, இவங்க ஒரு ஊரில் ஃபோன்லேயே குடும்பம் நடத்திட்டு இருக்கவங்களாம் பாருங்கள், அப்படி தான் அந்த ஜாதக அமைப்பு ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது. ஒரு சில பேருக்கு ஏழாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருப்பார், காதல் திருமணம் நிறைவேறும். ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டால் காதல் திருமணத்தில் காதல் வந்து திருமணத்தில் போய் முடியும் கண்டிப்பாக. இது கண்டிப்பாக அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அம்மா வழி பொண்ணு இல்லை த தாய் வழி சொந்த பந்தங்கிட்ட மாப்பிள்ளையோ பொண்ணு அமையிறதெல்லாம் ஏழாம் அதிபதி நாலாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறது வரும். ஒரு சில பேர்த்துக்கு ஏழாம் அதிபதி லக்னத்திலேயே இருக்கும். லக்னத்திலே இருந்துச்சுன்னா கணவனோ அல்லது மனைவி இவங்க மேலே உயிராக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு சில பேர்த்துக்கு லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருப்பார், இவங்க போய் அடுத்தவங்ககிட்ட லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஜாதகர் போய் கணவனோ அல்லது மனைவி மேலே பாசமாக இருக்காங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு சில பேர்த்துக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருப்பாங்க. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சுன்னா கணவன் வந்ததுக்கப்புறம் அல்லது மனைவி வந்ததுக்கப்புறம் அதிர்ஷ்டம் கொட்டும் உங்களுக்கு. கணவனோ அல்லது மனைவி வந்ததுக்கப்புறம் அதிர்ஷ்டம் நிறைந்த கணவனா அதிர்ஷ்டம் நிறைந்த மனைவியே அவங்களுக்கு நிச்சயமாக அமைவாங்கிறத மாற்றமே கிடையாதுங்க. ஒரு சில பேருக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருப்பார். அப்போ என்ன அர்த்தம்? ஏழுங்கிறது கணவன் மனைவி, கூட்டாளி, ஃப்ரெண்ட்ஷிப் குறிக்கிறது கூட்டாளி, பார்ட்னர் குறிக்கிறது ஏழாம் இடம் தான். பத்துங்கிறது கர்மஸ்தானம், தொழில். அப்போ ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்து என்ன நடக்கும்? மனைவி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு தொழில் அமோகமாக இருக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம் தாங்க தொழிலை கொடி கட்டி பறப்பாங்க. இல்லை மனைவி வந்ததுக்கப்புறம் தான் தொழிலே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது மேக்சிமம் இது மேட்ச் ஆயிரும் உங்களுக்கு. ஏழாம் அதிபதி பத்து, அது தசை. நான் ஏன் மேக்சிமம் சொல்கிறேன்னா அந்த தசை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கவங்க பாருங்க, கணவனோ அல்லது மனைவி வந்ததுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு பிஸ்னஸே அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்க தொழில் அப்போ தான் அவங்க வண்டியே நல்லா ஓடும். அடித்து சொல்லலாம் நம்ம இந்த அமைப்பெல்லாம். ஏழாம் அதிபதி ஒரு சில பேருக்கு பதினொன்றாம் இடத்துல இருப்பார். கணவன் அல்லது மனைவி வந்ததுக்கப்புறம் நிறைய லாபம், கணவன் அல்லது மனைவி மூலமாக நிறைய லாபம், அந்த கணவன் மனைவி மூலமாக நிறைய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதெல்லாம் ஜாதகமெல்லாம் நிறைய பார்க்க முடியுதுங்க இந்த ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறதுனால.
ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகக்கூடாது. அது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பிரிவினையெல்லாம் கொடுக்கும். ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனாலும் அதே பிரச்சனை தான். அசிங்கமானப்படுறது, கணவனே எதிரியாக இருக்கிறது, மனைவியே எதிரியாக இருக்கிறது, கேவலப்படுத்துறது எல்லாமே இந்த அமைப்பு தான். ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருச்சுன்னா அதுவும் அதே மாதிரி தான். ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னா மனைவியால் விரயம், கணவனால் விரயம், இல்லை மனைவி விட்டு பிரியிறது, கணவன் விட்டு பிரியுது, இல்லை மனைவி இறந்து போகிறது, இல்லை கணவன் இறந்து போகிறது, அல்ல மனைவி ஒரு ஊரில் இருக்கிறது, இவங்க ஒரு ஊரில் இருக்கிறது, அந்த தசை நடத்தா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். மனைவி விட்டு பிரி பிரிவினை அல்லது கணவன் விட்டு பிரிவினை ஏற்படுத்துறது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை தாங்க. இந்த அமைப்பு தான் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர் பாருங்கள், ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கவங்க கணவன் ஒரு இடத்துல இருப்பாங்க, மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் கணவனுக்காகவும் மனைவிக்காகவும் செலவு பண்ணுவாங்க, நல்லா செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. அக்கௌண்ட்டில் பணம் போடுறது, இது பண்ணுறது எல்லாமே இந்த ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கவங்களுக்கு தான். ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அதே அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக டிவோர்ஸில் போய் முடியும், இல்லை பிரிவினையில் போய் முடியுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ ஏழாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழாம் இடங்கிறது கல்யாணம் மட்டும் கிடையாது, அது கூட்டு தொழில் பண்ணுற இடமும் அதே இடம் தான், திருமண வாழ்க்கையை குறிக்கிற இடமும் அதே இடம் தான், தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கிற இடமும் அதே இடம் தான், ஏழாம் இடம் தான். நண்பரை குறிக்கிற இடமெல்லாம் ஏழாம் இடம் தான். அப்போ இந்த ஏழாம் அதிபதி கெடவே கூடாதுங்க. ஏழாம் அதிபதி கெட்டு போனால் திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது, தாம்பத்திய வாழ்க்கை திருப்தியாக இருக்காது, ஒரு நரக வாழ்க்கையை அனுபவிச்சிருவாங்க ஏழாம் அதிபதி கெட்டு போகிறவங்களுக்கு. ஏழாம் அதிபதி நல்லா இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும், நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அவங்களுக்கு கிடச்சிரும், நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை அவங்களுக்கு அனுபவித்து நல்ல நண்பர்களோட வாழ போகிற வாழுவாங்கங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ ஏழாம் இடம் பாவகிரகத்தோடு சம்மந்தப்படக்கூடாது, ஏழாம் அதிபதி பாவகிரகத்தோடு சம்மந்தப்படக்கூடாது, ஏழாம் இடம் சுபகிரகங்களோட சம்மந்தப்பட்டு சுபகிரகங்களோட தாக்கம் ஏற்பட்டு ஏழாம் அதிபதியோட சுபகிரகம் இருந்தால் ஜாதகர் நிச்சயமாக கொடுத்து வச்சோன்னு சொல்லிடலாம், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.